மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மருமகளின் நடுராத்திரி சமையல். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல சூரியகாந்தம் அப்படிங்கிற ஒரு கஞ்ச பிசினாரி அவங்க குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் பிசினாரி மட்டும் இல்ல, ரொம்ப கெட்டவளும் கூட.
காந்தம், பலகாரம் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு பலகாரம் சாப்பிடணும் போல இருக்கு. ஏதாவது செஞ்சு கூட.
என்னது, பலகாரம் செஞ்சு கொடுக்கணுமா? குடிக்க கூழ் இல்லையா, ஆனா கொப்பளிக்க பன்னீர் வேணுமா? இப்படி ஒரு பழமொழி இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க காய்கறி வியாபாரம் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கற பணத்துல உங்களுக்கு சோறு போட்டு உங்களை நல்லபடியா பாத்துக்கிறதே பெரிய விஷயம் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு பலகாரம் வேற வேணுமா? பலகாரம் செய்ய எவ்வளவு ஆகும்னு தெரியும்ல?
என்ன காந்தம் இப்படி சொல்லிட்ட? நமக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் அந்த வியாபாரம் தானே பண்றேன். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க இப்படி ஒரு வேலைக்கு போறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த காலத்துல நான் வெயில் மழைன்னு பார்க்காம உழைச்சதால தானே. என்ன என்ன வேணும்னாலும் சொல்லு, என் வியாபாரத்தை எதுவும் சொல்லாத.
அன்னைக்கு நீங்க சம்பாதிச்சாலும் இன்னைக்கு உங்க பிள்ளைங்க சம்பாதிச்சாலும் நான் ரொம்ப சிக்கனமா இருக்கிறதுனால தான் நம்ம குடும்பம் இந்த நிலைமையில இருக்கு. இதுல நீங்க பண்ணதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது.
சரி, காலையிலேயே எனக்கு எதுக்கு உன் கூட சண்டை? நம்ம பெரிய புள்ள மோகனு பட்டணத்துல யாரையோ காதலிக்கிறானாமா. உன்கிட்ட சொல்ல பயந்து என்கிட்ட சொன்னான். பொண்ணு கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, வீட்டுக்கு ஒரே பொண்ணு தானா. அந்த பொண்ணை நம்ம புள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா சொத்தும் இவனுக்கு தான் வரும்.
எவ்வளவு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. கோடீஸ்வர வீட்டு பொண்ணுன்னு சொல்றீங்க. கல்யாணத்துக்கு ஒத்துக்கலாங்க. சீக்கிரமா கல்யாணமும் பண்ணி வச்சிடலாம்.
அப்படி கோடீஸ்வர வீட்டு பொண்ணுங்கிறதுனால கொஞ்சம் கூட யோசிக்காம புள்ள மோகனுக்கும் சாந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க சூரியகாந்தம். ரொம்பவே கெட்டவங்களான சூரியகாந்தம் கூட பணக்கார மருமக அப்படிங்கறதுனால சாந்தினி என்ன சொல்றாலோ அத அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சாந்தினி போக போக பெரிய சோம்பேறியா மாறிக்கிட்டு இருந்தா.
சாந்தினி, நீ சமையல் பண்ணலாம்ல? எப்பவும் அம்மா தான் சமைக்கிறாங்க. இன்னைக்கு நீ சமைக்கிறத நான் சாப்பிட்றேனே.
அத்த, எனக்கு சமைக்க சரியா வராது.
டேய் மோகனு, என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அது பணக்கார வீட்டு பொண்ணு. என் மருமக இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்யக்கூடாது. பரவாயில்லம்மா, நானே சமையல் செய்யறேன்.
இப்படி அதிகமா செல்லம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். அத்த, கொஞ்சம் அந்த ஃபேன் போடுறீங்களா?
என்ன சாந்தினி, ஃபேன் சுவிட்சு உன் பக்கத்துல தானே இருக்கு.
அதனால என்ன, நான் பணக்கார வீட்டு பொண்ணு, எனக்கு நீங்க எல்லாரும் வேலை செய்யணும்ல அப்படின்னு சொன்னா சாந்தினி. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராமாராவும் சூரியகாந்தமும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னங்க இது, நம்ம மருமக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? வர வர என்னால சுத்தமா முடியலங்க. அவ இந்த நேரத்துல எனக்கு சேவை செய்யணும், அதை விட்டுப்புட்டு அவளுக்கு எல்லா சேவையும் செய்ய வச்சுக்கிறாளே.
உனக்கெல்லாம் இப்படி தான் ஆகணும் காந்தம். பணக்கார வீட்டு பொண்ணுன்னு செல்லம் கொடுத்தல்ல, அதனால அவங்க இப்படி தான் ஆவாங்க. இனிமேலாவது கொஞ்சம் மாறி சாந்தினிய வேலை செய்ய சொல்லு. அந்த பொண்ணும் நம்ம பொண்ணு மாதிரி தான். ஆனா நம்ம பொண்ணை இப்படி நாம வளர்க்க மாட்டோம்ல. செல்லமா எடுத்து சொன்னா அந்த பொண்ணும் நாம சொல்றத கேப்பா.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவ பணக்கார வீட்டு பொண்ணு, அவகிட்ட எப்படி வேலை செய்ய சொல்றது? இதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என் சின்ன புள்ள இருக்கான்ல ராஜேஷ், அவனுக்கு ஏழை வீட்டு பொண்ணை கட்டி வச்சா சரியா போயிடும். வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் பார்த்துப்பா. அப்படியே எனக்கும் சாந்தினிக்கும் ரெண்டு பேருக்கும் சேவையை செய்வா.
உனக்கு அறிவு கிறிவு கெட்டு போச்சா காந்தம்? அப்படி ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தலாமா? இந்த விஷயம் ராஜேஷுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டானா?
என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாக்கு ரொம்ப தான் நீளுது. உங்க லிமிட்ல நீங்க இருங்க.
அப்படி சூரியகாந்தம் சின்ன பையன் ராஜேஷ்க்கு பொண்ணு தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி கோமலி அப்படிங்கிற ஒரு ஏழை வீட்டு பொண்ண ராஜேஷ்க்கு கொடுத்து அவங்க கல்யாணமும் செஞ்சு வச்சாங்க. கோமலி வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே சூரியகாந்தம் தேவையில்லாம அவளை கொடுமைப்படுத்தி வீட்டு வேலை எல்லாத்தையுமே அவகிட்டயே செய்ய சொன்னாங்க.
கோமலி, எங்க அம்மா எப்பவும் உன்னை தான் வேலை வாங்குறாங்க, உன்னை தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு கஷ்டமா இருக்குல்ல?
இல்லைங்க, அத்தை எனக்கு அம்மா மாதிரி. அம்மா திட்டுனா யாராவது கவலைப்படுவாங்களா சொல்லுங்க?
இல்லை கோமலி, அம்மா அண்ணியை மட்டும் நல்லா பார்த்துக்கிறாங்க. எங்க அம்மா கொஞ்சம் கோவக்காரங்கனாலும் மருமகளை நல்லா தானே பார்த்துக்கிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் உன்கிட்ட மட்டும் அம்மா இப்படி நடந்துக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுவும் அண்ணி உன்னை மட்டமாக நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்ன பண்ணுறது, குடும்பத்தில் இது எல்லாம் சகஜம்தான் இல்லை?
அத்தை கொஞ்சம் கோவமா இருப்பாங்க, ஆனா மனசு ரொம்ப நல்ல மனசுங்க. அக்கா பெரிய வீட்டு பொண்ணு இல்ல, அதனால அவங்க என்ன அப்படி பாக்குறதுல சந்தேகம் இல்ல. போக போக எல்லாமே சரியா போயிடுங்க. அதுக்குள்ள அங்க ராமாராவ் வந்தாரு.
சபாஷ்மா சின்ன மருமகளே, உன்னை மாதிரி தங்கமான பொண்ணை கொடுமைப்படுத்தி சாந்தினி மாதிரி திமிரு பிடிச்சவளை தலையில தூக்கி வச்சுக்கிறாளே என் பொண்டாட்டி. என்னைக்காவது ஒரு நாள் அவளுக்கு தெரியும்.
அதுக்குள்ள அங்க சூரியகாந்தம் வந்தாங்க.
அடியே வீணா போனவள, இங்க உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? போய் என் மருமகளோட கால் அமுக்கு. அப்படியே நேத்து நைட்டு மிச்சமான சாப்பாடு இருக்குல்ல, அதையே நீ சாப்பிட்டுடு. உனக்காக தனியா சமைக்க போவாத, அரிசி மிச்சம் பிடிக்கணும்ல.
என்னம்மா இது, எல்லா வேலையும் கோமலி தான் செய்யணுமா? அவளுக்கு சரியா சாப்பாடு கூட போடுறதில்ல. இப்படி இருந்தா என்ன ஆகுறது?
என்னடா குரலை ஒசத்துற? ஏன் உனக்கு கஷ்டமா இருக்கா? உங்க சின்ன வயசுல இருந்து எல்லா வேலையும் நான் பார்த்ததில்ல. அப்பெல்லாம் உனக்கு என்ன கஷ்டமாவா இருந்துச்சு? பொண்டாட்டி கஷ்டப்பட்டாதான் கஷ்டமா?
அப்படி சொல்லாதம்மா. உன் மேலேயும் அப்பா மேலேயும் எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா நீ இப்ப செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. கோமலி என் பொண்டாட்டி, இந்த வீட்டு மருமக, அவளையும் நல்லா பாத்துக்கலாம்ல.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு பாரு, அவளை நான் நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு இதெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் நடக்காது. உன் வேலையை பாருடா போடா.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் சாந்தினி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா.
என்னம்மா மருமவள அழுதுகிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்? அதான் கோமலி இருக்கால, அவகிட்ட சொன்னா அவ செஞ்சு கொடுக்க போறா. அதுக்கு ஏமா இப்படி நீ அழுதுகிட்டு இருக்க?
அது இல்ல அத்தை, எங்க அப்பாவோட சொத்து எல்லாத்தையுமே எங்க சித்தப்பாங்க ரெண்டு பேரும் ஏமாத்தி வாங்கிக்கிட்டாங்களாம். அப்பா நடுத்தெருல நிக்கிறாராம். அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
என்னது, உங்க அப்பாவோட சொத்து போயிடுச்சா? ஐயோ ஐயோ ஐயோ, உங்க அப்பா கிட்ட நிறைய சொத்து இருக்கு, அதெல்லாம் உனக்கு தான் வரும் அப்படின்னு ஆசைப்பட்டனே, எல்லாம் போச்சா? உனக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன், உன்னை எப்படி எல்லாம் பார்த்துருந்துருக்கேன்.
எதுக்கு காந்தம் இவ்வளோ கவலைப்படுற? ஏதோ நேரம் சரியில்லாம அப்படி ஆயிடுச்சு. அதுக்கு நாம என்ன பண்றது?
இல்ல, இனிமே நான் நிறைய பணத்தை மிச்சம் பிடிக்கணும். அதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல யோசனையே இருக்கு. அடியே கோமலி, எங்க இருக்க? இங்க வா. நீ பக்கத்து வீட்டுல போயிட்டு கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வா. இங்க பாரு சாந்தினி, நீ எதிர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பொரியல் வாங்கிட்டு வா. அப்புறம் நான் பின்னாடி வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் சோறு வாங்கிட்டு வரேன். என்ன நீங்க என்ன இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நீங்களும் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
என்னது, நான் வீடு வீடா போய் பிச்சை கேட்கணுமா? என்னால முடியாது.
நீ என்ன பெரிய ஜமீன்தார் வீட்டு பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உங்க அப்பாவோட சொத்தெல்லாம் போனது மறந்து போயிடுச்சா? போ போ, போய் வாங்கிட்டு வா, இல்லைன்னா பட்னியா இருக்க வேண்டியிருக்கும்.
அதை கேட்டதும் சாந்தினி ரொம்பவே வருத்தப்பட்டா. அவ பணக்காரி இருந்த வரைக்கும் அவங்க மாமியார் அவளை பாத்துக்கிட்டதை நினைச்சு அவ வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம பசி தாங்க முடியாதுன்னு அவங்க அத்தை சொன்ன மாதிரியே அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க இவங்க கொடுத்ததை வச்சே அந்த குடும்பம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. கோமலி, இப்பெல்லாம் எனக்கு சாப்பாடு பத்தவே மாட்டேங்குது, ரொம்ப பசியாவே இருக்கு. ஆமாக்கா, அவங்க இவங்க கொடுக்கற சாப்பாடு எனக்கும் தான் பத்த மாட்டேங்குது. என் வீட்டுக்காரும் பசியோடவே தான் இருக்காரு. இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது கோமலி. உன்னை நிறைய தடவை ரொம்பவே கஷ்டப்படுத்தி இருக்க. அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்குறியா? அட, நான் எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டேன்க்கா. இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு. எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிருந்தேன்ல, அவங்க கொஞ்சம் பணம் கொடுத்திருந்தாங்க. அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அத்தை தூங்குனதுக்கு அப்புறமா நாம சமைச்சு சாப்பிடலாம். இந்த விஷயம் அத்தைக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம வீட்டுல எல்லார்கிட்டயுமே சொல்லிடலாம். சரி கோமலி, என்கிட்டயும் கொஞ்சம் பணம் இருக்கு, அதையும் நான் உனக்கு கொடுக்கறேன். இப்படி அந்த ரெண்டு மருமகளும் சூரியகாந்தா தூங்குனதுக்கு அப்புறமா அவங்க புருஷனுங்களோட சேர்ந்து சமைச்சு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, இப்படி நடுராத்திரியில சமைச்சு சாப்பிட்ற நிலமை வந்துடுச்சே நமக்கு. பரவாயில்லண்ண, இப்படி நடுராத்திரியில நம்ம சமைச்சு சாப்பிட்றது நமக்கு ஒரு நல்ல ஞாபகமாவே இருக்கும்
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி அவங்க எல்லாருக்காகவும் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அங்க ராமராவ் வந்தாரு.
என்ன பண்றீங்க இங்க? அது அப்பா, நீங்க எழுந்துட்டீங்களா?
அத்தையும் எழுந்திரிச்சிட்டாங்களா மாமா?
இல்லம்மா, உன் மாமியாரு கும்பகர்ணனுக்கு தங்கச்சி, அவ எழுந்திருக்க மாட்டா. ஆனா என்னை விட்டுட்டு நீங்க எல்லாம் இப்படி சாப்பிட்றது நியாயமே இல்லை.
எங்களை மன்னிச்சிடுங்க மாமா, நீங்களும் வந்து சாப்பிடுங்க. அப்படி அந்த குடும்பமே சூரியகாந்தம் தூங்குனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளும் நைட்டு சமைச்சு வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பகல்ல மட்டும் அவங்க கிட்ட இவங்க கிட்ட கேட்டு சூரியகாந்தம் சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மதிய நேரம் எல்லாரும் சாப்பிடறதுக்காக உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கோமலி, அத்தை, பக்கத்து வீட்டுக்காரங்க இன்னைக்கு சாப்பாடு எதுவுமே செய்யலையாமா, அதனால நமக்கும் எதுவும் தரல. அந்த எதிர் வீட்டுக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க அத்தை, நாம வீட்டுல சமைக்காம எல்லார் வீட்லயும் வாங்கி சாப்பிடுறோன்னு, அதனால இன்னைக்கு எதுவும் கொடுக்கல அவங்க.
ஆமா, அந்த எதிர் வீட்டுக்காரி கூட கதவு எவ்வளவு தட்டுனாலும் திறக்கவே இல்ல.
அதனால தான் சொல்கிறேன், தினமும் எல்லார்கிட்டயும் சாப்பாடு கேட்டா அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. பேசாம இனிமே நம்ம வீட்லயே சமைக்கலாம். காந்தம், நீ சமைச்சு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
பட்னியா கூட இருந்தாலும் இருப்பேன், தேவையில்லாம வீட்ல பணம் எதுவுமே செலவு பண்ண மாட்டேன்.
என்னம்மா சொல்ற? நாம எதுக்காக கஷ்டப்படுறோம் சொல்லு? வயிறார சாப்பிடத்தானே. இப்படி சாப்பிடாம பணத்தை மிச்சம் பிடிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நான் மட்டும் சமைக்க மாட்டேன். கோமலி, நீயும் சமைக்க கூடாது.
இப்படி பல நாட்கள் வரைக்கும் சூரியகாந்தம் சாப்பிடாம தண்ணியை மட்டும்தான் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே ஒரு வேளையாவது இரவு நேரத்துல சமைச்சு வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. சூரியகாந்தம் இப்ப ரொம்ப சோர்வா இருந்தாங்க. பசி தாங்க முடியாம இரவு நேரத்துல கூட அவங்களுக்கு சரியா தூக்கமும் வர்றதில்ல.
ஐயோ கடவுளே, பசியில தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பண்றது? ஆமா, இவர் எங்க? இங்க தானே படுத்திருக்கணும். என்னது இது, சமையலறைக்குள்ள ஏதோ சத்தம் வருது, என்ன நடக்குது? நான் போய் பாக்குறேன்.
அப்படி சூரியகாந்தம் சமையலறைக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்க எல்லாரும் உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
என்னது இது, எனக்கு தெரியாம நீங்க எல்லாரும் நடுராத்திரியில சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
அது வந்து அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை, எங்களுக்கு ரொம்ப பசியா இருந்துச்சு, அதனாலதான். அப்ப அங்க சூரியகாந்தத்துக்கு பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருந்ததை சூரியகாந்த பார்த்து உடனே தட்டுல சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இவ்வளோ பசி வச்சுக்கிட்டு பணத்தை மிச்சம் பிடிச்சிக்கிட்டு இருக்கியே, நம்ம ஆரோக்கியத்தை விட என்ன பெருசா முக்கியம்?
உண்மைதாங்க. அம்மாடி கோமலி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. என்ன வேணும்னாலும் சொல்லு, பணம் பணம்னு பார்த்து என் உடம்பு வீணா போனதுதான் மிச்சம். நாளைக்குல இருந்து காலையிலேயே சமையல் செய், எப்பவும் போலவே எல்லாருமே சாப்பிடலாம்.
அப்படி அன்னையில இருந்து சூரியகாந்தம் அவங்க கஞ்சத்தனத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களும் வயிறு நிறைய சாப்பிட்டு குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு சமைச்சும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மழைக்காலத்துல மாமியார் மருமகளின் மீன் வளர்ப்பு. ராமபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல சூரியகாந்தம் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் ரொம்பவே கஞ்ச பிசினாரி. எல்லா வேலையிலயுமே ஒரு லாபம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க புருஷன் ராமாராவ் பாவம் ஒரு அப்பாவி. பொண்டாட்டி என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு சொல்லுவாரு. ஆனா அவங்க புள்ள ராஜேஷ் மட்டும் அவங்க அம்மாவோட கஞ்சத்தனத்தினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்கள மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஷியாமலா அப்படிங்கிற அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. என்ன நீ எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாதான் இருக்கேன். ஆமா, நீ இங்க என்ன வந்திருக்க?
ஒன்னும் இல்ல நீ, எப்பவும் போலவே தான் சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
உன்கிட்ட சும்மா பேசுறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. வெயில் நல்லா அடிக்குது. போய் அரிசி மாவை அரைச்சி வத்தல் போட்டு வித்தா பணமாவது சம்பாதிக்கலாம்.
அட நிப்பாட்டுங்க அண்ணி, எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு. என் பிள்ளைக்கும் உங்க பிள்ளைக்கும் ஒரே வயசு தானே. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி நேத்து குழந்தையும் பிறந்தாச்சு. ஆமா, ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ற எண்ணம் இருக்கா இல்ல இல்லையா?
என்னது, அதுக்குள்ள உனக்கு கல்யாணமா? கல்யாணம் பண்றது என்ன சாதாரண விஷயமா? அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும்?
அதுக்குன்னு உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண மாட்டியா என்ன? கல்யாணம் பண்ணா கல்யாணத்துக்கு அவர செலவு பத்தி தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கியே ஒழிய உன் வீட்டுக்கு வரப்போற மருமக பொண்ணு கொண்டு வர வரதட்சணை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு ஷியாமலா சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஷியாமலாவும் இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேச ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க நீ, எனக்கு தெரிஞ்சு சொந்தக்கார பொண்ணு கோமலின்னு ஒருத்தி இருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணு. நம்ம ராஜேஷ்க்கும் கூட நல்ல ஏத்த ஜோடிதான். நீ மட்டும் சொன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். பொண்ணு அழகா மட்டும் இல்ல, வரதட்சணையும் நெறியாவும் கொண்டு வருவா.
உண்மையாவா?
அட உண்மைதான் நீ, கோமலி அவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுதான். அவங்களுக்கு நிறைய சொத்து பத்தெல்லாம் இருக்கு. கோமலி கல்யாணம் பண்ணிக்க போறவனுக்கு தான் அந்த சொத்தெல்லாம் போய் சேரும்.
ஆனா எங்க கிட்ட சொத்து பத்தி இல்லையே. ராஜேஷ்க்கு அந்த பொண்ணை கொடுத்து கட்டி வைப்பாங்களா என்ன?
என்ன நீ இப்படி சொல்லிட்ட? நம்ம ராஜேஷ்க்கு என்ன குறைச்சலு? பார்க்க எவ்வளவு அழகா இருக்கான், ரொம்பவும் புத்திசாலியும் கூட, கவர்மெண்ட் வேலை வேற இருக்கு.
எவ்வளவு நல்ல வார்த்தை சொல்லிருக்க. இந்த காலத்துல அவங்கவுங்க பொழப்ப பாத்துக்கிட்டு தான் எல்லாரும் போறாங்க. ஆனா நீ என் புள்ள மேல இருக்கிற அக்கறையில பொண்ணையும் பாத்துட்டு வந்து நிக்கிற. பொண்ணு வீட்லயும் அப்படியே பேசி அந்த பொண்ணை என் வீட்டு மருமகளா நீ தான் ஆக்கணும்.
சரிங்க நீ, இதை நீங்க தனியா சொல்லணுமா என்ன அப்படின்னு ஷியாமலா சூரியகாந்தத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்தாங்க. வெளியே நின்னு அவங்க பேசிக்கிறத கேட்டு கோமலி ராஜேஷ் ரெண்டு பேருமே ஷியாமலா கிட்ட இப்படி சொன்னாங்க.
Thanks அத்தை, நீங்கள் இன்னைக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. நானும் கோமலியும் ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எங்கள் அம்மாவோட கஞ்ச புத்தியால் எங்கே எங்கள் காதலை வேண்டான்னு சொல்லிடுவாங்களோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஆனால் நீங்கள் ஒத்துக்க வச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கறேன்.
என்னப்பா ராஜேஷ், எனக்கு போய் நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நீயும் என் புள்ளையும் ரெண்டு பேரும் எனக்கு ஒண்ணுதான். நீ நல்லா இருக்கணும், அதுவே எனக்கு போதும். அப்படி ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் ஷியாமலாவோட உதவியால சூரியகாந்தத்துடைய மனச மாத்திக்கிட்டு ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு.
கோமலி, கோமலி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதோ வந்துட்டேன் அத்தை.
என்ன கோமலி இது? உங்க அப்பா கல்யாணத்தன்னைக்கு சொன்னாரு இருபது சவரம் நகை போட்டு அனுப்புறேன்னு, ஆனா இன்னும் கொடுக்கல. நீ என்னன்னா எப்ப பார்த்தாலும் ஃபேன் போட்டு அதுக்கு கீழே உக்காந்துக்கிட்டு இருக்க சந்தோஷமா. கரண்ட் பில் எவ்வளவு வரும் தெரியுமா? பேசாம ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு எனக்கு சமையல்ல உதவி செய்யலாம்ல.
நானே சமைக்கிறேன்னு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. உப்பு அதிகமா போடுற, காரம் அதிகமா போடுற, காய்கறி எவ்வளவு போடுற அப்படின்னு சொல்லி நீங்களே சமைச்சிடுறீங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த வீட்டுல சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருக்கணும். நான் ஒன்னும் ஃபேன் சும்மா போட்டுக்கல. எங்க அப்பா வரதட்சணையா வாஷிங் மிஷின் கொடுத்தாரு. அதுல துணி போட்டா கரண்ட் பில் அதிகமாகும்னு வாஷிங் மிஷினை சும்மா வச்சிருக்கீங்க. வெளியில மழை பெய்யுது, அப்புறம் துணி காய ஃபேனை போட்டு தானே ஆகணும்.
இந்த மழை காலத்துல உன்னை யார் துணி துவைக்க சொன்னது? இது மழை காலம் தானே, என்ன நமக்கு வேர்க்க போகுதா? இல்லல்ல. அப்படி இருக்கும்போது ஏன் துணி துவைக்கணும்? துணி துவைக்காம விட்டா எவ்வளவு மிச்சம், தண்ணி செலவும் இல்ல, சோப்பு செலவும் கிடையாது.
அத கேட்ட உடனே கோமலி ரொம்பவும் ஷாக் ஆயிட்டா. அப்ப கோமலி அவளுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா, அடக்கடவுளே, என்ன எங்க மாமியார் இப்படி இருக்காங்க? இவங்கள மாத்துறது என்னால முடியாது. அதுக்குன்னு எத்தனை நாள் இவங்க கூட இப்படியே வாழ முடியும்? எப்படியாவது ஏதாவது பண்ணி முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்களே, அந்த வழியில இவங்கள நான் மாத்தி காட்டுறேன். ம், வேற வழி இல்ல. எங்க அத்தைய மாத்தி ஆகணும்னா கொஞ்ச நாள் வரைக்கும் நானும் அவங்கள மாதிரி பிசினாரிய மாறி ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சா. அன்னைக்கு சாயந்தரம் கோமலி அவங்க மாமியார் கிட்ட இப்படி சொன்னா, இத்தனை நாளா உங்க கஞ்சத்தனத்தை பார்த்து என்னடா இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு கவலைப்பட்டிருக்க அத்தை. ஆனா நீங்க பண்றது எவ்வளவு சரின்னு இப்பதான் அத்தை புரியுது. பேசாம நானும் உங்களை மாதிரியே இருந்துடுறேன். கஞ்சத்தனமா இருக்கிறது எப்படின்னு கத்து கொடுங்க.
அப்பாடா, இப்பதான் நீ என்னோட மருமக. நான் உனக்கு எதுலெல்லாம் சிக்கனம் பிடிக்கணும், எதுலெல்லாம் கஞ்சத்தனம் பண்ணணும் எல்லாத்தையுமே கத்து கொடுக்கறேன். கொஞ்ச நாளையே நீ கத்துக்க. அப்படி கத்துக்கிட்டாதான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குடும்பத்தை நடத்த முடியும். சரி, போய் டீ போட்டு எடுத்துட்டு வா, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு.
என்ன இது இப்படி சொல்லிட்டீங்க? இப்பதானே கஞ்சத்தனமா இருக்கிறது எப்படிங்கறத கத்து கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இப்போ டீ வேணும்னு கேக்குறீங்க. டீ போடணும்னா என்ன செலவாகும்? பாலு, தண்ணி, சர்க்கரை, டீ தூள், அது மட்டும் இல்லாம கேஸும் செலவாகும். பேசாம நீங்க தண்ணி குடிங்க, தலைவலி எல்லாம் போயிடும். அப்படி கோமலி சமையல் அறைக்குள்ள போய் தண்ணிய கொண்டு வந்து அவங்க மாமியாருக்கு கொடுத்தா.
என்ன இவ என்ன விடவே கஞ்சத்தனமா இருக்கா? டீ குடிச்ச தலைவலியாவது போயிருந்திருக்குமே. சரி, இந்த ஒருவேளை டீ குடிக்கலனா நிறைய பொருளை இதனால மிச்சமாகும் தான்.
அப்படின்னு நினைச்சு கோமலி கொடுத்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு அப்போதைக்கு தலைவலியை தாங்கிக்கிட்டாங்க சூரியகாந்தம். கொஞ்ச நேரத்துல ராஜேஷ் வீட்டுக்கு வந்தான்.
கோமலி, கோமலி, வெளியில மழை பெஞ்சி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. கொஞ்சம் சூடா பஜ்ஜி போட்டு கொண்டு வரியா?
என்னது பஜ்ஜியா? பஜ்ஜி செய்ய என்னெல்லாம் செலவாகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாண்டா ராஜேஷ், கோமலி சொல்றது உண்மைதான். உனக்கு ஏதாவது சூடா சாப்பிடணும்னா கோமலி சீக்கிரமா சமைச்சு முடிச்சிடுவா. நீ சாப்பாட்டையே சாப்பிட்டுடு.
சரி, நான் இப்பவே போய் வேக வேகமா சமைச்சு முடிச்சிடுறேன், நீங்களும் சாப்பிடுவீங்க. போங்க, போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. கோமலி அப்படி சொன்னதை கேட்டு ராஜேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. ராஜேஷும் அங்கிருந்து எழுந்துச்சு போயிட்டான். இந்த பக்கம் கோமலி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
ஏமா கோமலி, என்ன இது இவ்வளோண்டு சமைச்சு வச்சிருக்கியே, இது நம்ம நாலு பேருக்கு எங்க இருந்து பத்தோம்?
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை, உங்க வீட்டுக்காருக்கும் என் வீட்டுக்காருக்கும் இந்த சாப்பாடு போட்டுடலாம். நாம பக்கத்துல இருக்கிற கோவில போய் பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம். அப்படி செஞ்சோம்னா நாம நிறைய பணத்தை மிச்சம் பிடிப்போம் இல்லையா?
ஏமா பிரசாதம்னா எவ்வளவு கொடுத்துருவாங்க, அதுல எப்படிமா நம்ம வயிறு நிறையும்?
பத்தும் அத்தை. ஒருவேளை பிரசாதம் கம்மியா கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுங்கன்னு கேட்கலாம், அதெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு போனாங்க ரெண்டு பேரும். கோவில்ல கொஞ்சோண்டு பிரசாதத்தை கொடுத்தப்போ அதை சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க.
ஐயையோ, உன் கஞ்சத்தனம் ரொம்பவே அதிகமா இருக்கு. எனக்கு உன் கஞ்சத்தனத்தினால நான் பாதி வயிறுல தான் இருக்கேன். அங்க அவங்க போட்ட பிரசாதம் எனக்கு கொஞ்சம் கூட பத்தல.
சரிங்க அத்தை, நமக்காக நான் மறுபடியும் சமைக்கிறேன். ஆனா அத்தை, நேத்து நான் யூடியூப்ல பார்த்தேன், மீன் வளர்த்து அதை வித்தா அது மூலமா நிறைய பணத்தை சம்பாதிக்கலாமாமா. நாமளும் மீன் வளர்த்து சம்பாதிச்சு பெரிய பணக்காரங்களா ஆயிடலாமா?
நீ சொன்னதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா மீனுங்களை எங்க வளர்க்கறது, எப்படி வளர்க்கறது?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல கால்வா இருக்குல்ல, அதுல ரெண்டு மூணு மீனுங்க இருக்கிறத நான் பார்த்தேன். அதுங்களை கொண்டு வந்து நம்ம வீட்டு தோட்டத்துல வந்த மழைக்கு தண்ணி ரொம்ப நிறைஞ்சிருக்குல்ல, அந்த இடத்துல போட்டா தானாவே மீனுங்க குட்டி போட்டு மீனை வளர்த்தா போச்சு
இத்தனை நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல யோசனை தான் சொல்லிருக்க, அப்படியே பண்ணிடலாம்
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தமும் கோமலியும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்துல மழையில சேர்ந்த தண்ணியில மீன் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்த, இன்னையில இருந்து இந்த குளத்தை நாம தினமும் சுத்தப்படுத்திக்கணும். வீட்டு வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், குளத்தை சுத்தமாக்குற வேலையை நீங்க பாருங்க. வர லாபத்துல ரெண்டு மடங்கு உங்களுக்கு, ஒரு மடங்கு மட்டும் எனக்கு. அது எல்லாத்தையும் கேட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
அடியே பைத்தியக்காரி, வீட்டுலதான் நிறைய வேலை இருக்கும், இங்க என்ன பெருசா வேலை இருக்க போகுது? அதுலயும் ரெண்டு மடங்கு லாபம் எனக்காமா.
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளியில சரின்னு சொல்லி சூரியகாந்தம் குளத்தை சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ராஜேஷ் கோமலி கிட்ட கோவமா வந்து இப்படி கேட்டான்.
கோமலி, உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? ஏன் இப்படியெல்லாம் பண்ற? நீ எங்க அம்மாவை மாத்துவேன்னு எதிர்பார்த்தா வர வர நீ எங்க அம்மா மாதிரி மாறிக்கிட்டு இருக்க.
சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த குளத்தை சுத்தப்படுத்துறது அவ்வளவு ஈஸியான வேலை இல்ல. நேத்து அத்தை தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே நான் நிறைய குப்பையை கொண்டு வந்து குளத்துல போட்டுட்டேன். அது மட்டும் இல்ல, அத்தை சரியா சாப்பிடவும் இல்லல, அதனால பாவம் வேலை செய்ய முடியாம கஷ்டப்படுவாங்க.
இப்படி அத்தையை கஷ்டப்படுத்துறதுல எனக்கு விருப்பம் இல்ல. ஆனா அவங்கள மாத்துறதுக்கு சரியான வழி இது மட்டும்தான். கோமலி சொன்னதை கேட்ட ராஜேஷ் கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியும் கொஞ்சம் புரியாத மாதிரியும் அங்கிருந்து முழிச்சுக்கிட்டே போயிட்டான். அப்படி பாவம் சூரியகாந்தம் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த தண்ணி குளத்துல இருக்கிற குப்பை செடி எல்லாத்தையுமே புடுங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மாடி மருமகளே, என்னால முடியலம்மா. இன்னைக்கு இந்த வேலை போதும், எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு.
அப்படி சூரியகாந்தம் கோமலி கொடுத்த அரகுற சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சிட்டு போய் படுத்து தூங்குனாங்க. உடனே கோமலி அவங்க மாமியார் குளத்துல இருந்து எடுத்துட்டு வந்து போட்ட குப்பை எல்லாத்தையும் மறுபடியும் குளத்துக்குள்ளேயே கொண்டு போய் போட்டுட்டா. அதனால தினமும் சூரியகாந்தம் எவ்வளவுதான் குளத்தை சுத்தப்படுத்தினாலும் அது வீணாதான் போய்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்ல, கோமலி கொஞ்சோண்டு சாப்பாடு தான் போட்டுக்கிட்டு இருந்தா. அதனால அவங்களுக்கு வயிறும் நிறையல. அதுக்குள்ள மீனோட எண்ணிக்கை அந்த குளத்துல அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு.
இங்க பாரு கோமலி, இந்த குளத்தை எவ்வளவுதான் சுத்தம் பண்ணாலும் சுத்தம் ஆகவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, மீனுங்கெல்லாம் என் காலை கடிச்சு தின்னுது. இந்த குளத்தையும் மீன் வளர்க்கறது எல்லாம் என்னால பாத்துக்க முடியாது. பேசாம இந்த தண்ணி மொத்தமும் பக்கத்துல இருக்கிற குளத்துக்கே போற மாதிரி பண்ணிடலாம் வா.
என்ன அத்தை இது, இத்தனை நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க அந்த மீனுங்களை, அந்த மீனுங்களையாவது விற்கலாம் இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அந்த மீனுங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு போட்டோம். மீன் வளர்க்கறது வேணாம், அது மூலமா வர லாபமும் வேணாம். நாமளும் இப்படியே சந்தோஷமா இருந்துடலாம்.
சரி அத்தை, உங்களுக்கு வேர்க்குது, இந்த ஃபேன் கொஞ்சம் ஆன் பண்ணவா?
ஃபேன் என்ன ஃபேனு, கொஞ்சம் ஏசி போடு. இருக்கிற இத்தனை நாள் சந்தோஷமா இருந்துட்டு போறேன். அப்படியே கொஞ்சம் சாப்பாடு அதிகமா போடு. இப்பெல்லாம் நீ கொடுக்குற சாப்பாடு பத்த மாட்டேங்குது. சந்தோஷமா வாழ்ந்தது நல்லது.
இந்த மாதிரி அத்தை மருமகளுடைய மீன் வளர்ப்பு மாமியாருடைய கஞ்சத்தனத்தை போக்கிடுச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.